கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி தொடர்ந்து மிரட்டி லஞ்சம் வாங்கிக்கிட்டு இருக்கும் திமுக எம்எல்ஏக்கள் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட மிக மிக முக்கியமான ஆதாரம். அடுத்தடுத்துன்னு கைதாக போகும் திமுகவினர்கள் நீண்டுகிட்டே போகும் பட்டியல் பார்த்து அதிர்ச்சி அடையும் மக்கள் அப்படிங்கிற பரபரப்பான சம்பவம் தான் தற்போது நம்ம தமிழகத்துல நடந்திருக்கு. அதாவது நேற்று ஒரு மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாயிருந்தது. அதாவது சுமார் பத்தாயிரம் கோடி நம்ம தமிழ்நாட்டுல ஃபேக்டரி துவங்க வந்த மிகப்பெரிய நிறுவனம். ஆனா கடைசி நேரத்துல தமிழ்நாட்டுல நம்ம ஃபேக்டரி துவங்க வேண்டாம் அப்படின்னு அப்படியே பக்கத்துல ஆந்திராவுக்கு ஃபேக்டரியை துவங்க நம்ம தமிழ்நாட்டை விட்டு அங்க அவங்க இப்ப போயிட்டாங்க. சோ இதுக்கு நடுவுல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான தகவல் தான் இப்ப வெளியாகி இருக்கு. அதாவது நம்ம தமிழ்நாட்டுல வெளிநாட்டு தொழில் அதிபர்கள் அவங்க வந்து அப்படியே முதலீடு கொட்டி தமிழ்நாட்டுல ஃபேக்டரிகளை நிறுவி அவங்க தொழில் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா அது எதுவுமே உண்மை கிடையாது, வெறும் வாய் வார்த்தையாக தான் நம்ம தமிழ்நாட்டுல செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் குற்றம் சாட்டிக்கிட்டே இருந்தாரு. சோ இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டுல புதுசா தொழில் துவங்கணும் அப்படின்னா திமுக எம்எல்ஏக்கள் பல பேரை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். அவங்க கேட்கிற தொகையை கொடுத்தாதான் தமிழ்நாட்டுல தொழில் துவங்க முடியும், புதுசா வியாபாரம் துவங்க முடியும், மிகப்பெரிய ஃபேக்டரிகளை கட்ட முடியும் அப்படிங்கிற நிலைமை தான் தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பல முறை திமுகவுக்கு எதிராக அவர் குற்றம் சாட்டிக்கிட்டே இருந்தாரு. சோ இது உண்மை அப்படின்னு நேத்து நிரூபணம் ஆகியிருக்கு. அதாவது கடந்த மூணு மாசத்துல மட்டும் நம்ம தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய தொழில் நிறுவனங்கள் அவங்க எல்லாருமே ஆந்திராவில் இருக்கிற திருப்பதிக்கு பக்கத்துல இருக்கிற ஸ்ரீ சிட்டி அப்படிங்கிற அந்த நகரத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய அந்த தொழில் நிறுவனங்கள் அப்படியே அந்த ஸ்ரீ சிட்டி ஆந்திரா மாநிலத்துக்கு அவங்க நகர்ந்து போயிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான காரணங்கள் சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து தொழில் துவங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு பல வகையில எம்எல்ஏக்கள், திமுக எம்எல்ஏக்கள் அவங்க நெருக்கடி தராங்க. தொழில் அதிபர்களையே எம்எல்ஏக்கள் அவங்க மிரட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தேவையான லைசன்ஸ், அப்ரூவல் இது எல்லாமே தமிழ்நாட்டுல ரொம்ப கால தாமதமாக தான் கிடைக்குது. ஆனா ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு எல்லாத்தையுமே ஒரே வாரத்துல தொழில் அதிபர்கள் அவங்க தொழில் துவங்குறதுக்கு அவங்க தேவையான எல்லா வசதியுமே ரொம்ப ரொம்ப மிக விரைவா அவங்க அமைச்சு கொடுக்குறாங்க. அதனால கடந்த மூணு மாசத்துல மட்டும் நம்ம தமிழ்நாட்டுக்கு உள்ள வர வேண்டிய முதலீடு கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய் ஆந்திராவுக்கு தமிழ்நாட்டை விட்டு நகர்ந்து போயிருக்கு. சோ இதற்கான ஆதாரத்தை அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டு தமிழ்நாட்டுக்கு தொழில் வந்து குவியுது, முதலீட்டாளர்கள் ஓடி வந்து தமிழ்நாட்டுல அவங்க முதலீட கொட்டி வியாபாரம் பண்றாங்க அப்படின்னு கடந்த நான்கு வருடமா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. ஒரு சில நிறுவனங்கள் அதை ஏமாந்து வந்து அவங்க துவங்கியிருக்காங்க. ஆனா அவங்க ஒழுங்கா தொழில் நடத்துறதுக்கு அவங்க தேவையான வசதிகளை செய்து தராம அவங்க கிட்ட இது அது அப்படின்னு அலக்கடிச்சு தொடர்ந்து அவங்க கிட்ட இருந்து பணம் பறிச்சு அவங்க கிட்ட அராஜகமான செயல்ல திமுகவினர்கள் ஈடுபட்டதால இப்ப அடுத்து புதுசா தமிழ்நாட்டுல வந்து யாரும் முதலீடு போட்டு அவங்க தொழில் துவங்குறது இல்லை, அண்டை மாநிலங்களுக்கு அவங்க நகர்ந்து போயிடுறாங்க. ஸோ அந்த வகையில இது வரைக்கும் திமுக எம்எல்ஏக்கள், திமுகவினர்கள் அவங்க தமிழ்நாட்டில் தொழில் நடத்திக்கிட்டு இருக்க தொழில் அதிபர்கள் அவங்க யார் யார்கிட்டெல்லாம் அவங்க முறைகேடாக செயல்பட்டு பணம் பறிச்சிருக்காங்க. அந்த தகவலும் என்கிட்ட இருக்கு. அவங்க யாரையும் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நேற்று நம்ம தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு நம்ம தமிழ்நாட்டை விட்டு நகர்ந்து போன அந்த தருணத்தை பார்த்து கோவத்தில் அண்ணாமலை அவர்கள் இந்த பேட்டியை இப்ப கொடுத்திருக்காரு.